ரமணீய காத்ர சீதா கல்யாண வைபோகமே, ராம கல்யாண வைபோகமே.
நீ வாங்கி சொல்லு.
நித்திய சுபமங்களோ.
பொட்டை வை.
என்ன
வச்சிரு. கீழே ஊத்து.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नामि सुभगे त्वं जीव शरदां शतम्।
இன்றென்றும் புன்னகை, முடிவிலா புன்னகை. இன்று நான் மீண்டும் மீண்டும் பிறந்தேன் ஒரு துளி பார்வையிலே. ஓ என்னுயிரே, ஓ என்னுயிரே, ஓ என்னுயிரே, ஓ என்னுயிரே.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नामि सुभगे त्वं जीव शरदां शतम्। माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना
மங்களம் மங்களம்
बध्नामि सुभगे त्वं जीव शरदां शतम्।
மங்களம்.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டல் கனா கண்டேன் தோழி.
அல்லி விழியோரம் அஞ்சனத்தை தீட்டி அந்தி வண்ண பின்னல் மீது தாழை மலர் சூட்டி ஆதி முதல் அந்தம் ஆபரணம் பூட்டி அன்னமிவள் மேடை வந்தாள் மின்னல் முகம் காட்டி கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை. கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
காலிலே போட்ட மிஞ்சிதான் காதுல பேசுதே.
கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுதே.
நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே.
அத்தி மரப்பூவும் அச்சப்படுமா, அக்கத்தோணையாரு நீதானே.
கணம் காண்கிறேன், கணம் காண்கிறேன் கண்ணாலனே, ஒரே பந்தலில் ஒரே மேடையில் இருவருமே. கணம் காண்கிறேன், கணம் காண்கிறேன் கண்ணாலனே.
வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆர்.
கணம் காண்கிறேன், கணம் காண்கிறேன் கண்ணாலனே, ஒரே பந்தலில் ஒரே மேடையில் இருவருமே. கணம் காண்கிறேன், கணம் காண்கிறேன் கண்ணாலனே.
மாலைகள் இடம் மாறுது மாறுது மங்கள நாளிலே, மங்கையின் தோள்களை கூடுது கூடுது ஆனந்தமாகவே. பொங்கிடும் மங்களம் எங்கெங்கும் தங்குக தங்குக என்றென்றும். மங்களம் மங்களம் மங்களம்.
மாலைகள் இடம் மாறுது மாறுது மங்கள நாளிலே மங்கையின் தோள்களை கூடுது கூடுது ஆனந்தமாகவே.
பொங்கலத்தில் மாலையிட ஒன்னிரண்டு தோள தொட என்ன தவம் செஞ்சேனோ என் மாமா.
வண்ணக்கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ளம் மட்டும் வழியே நானே, உள்ளம் மட்டும் வழியே நானே.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே. அலைகடல் அமிர்தம் மாரணப் பெரியவர் திங்கள் மும்மாறி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமாமுகத்தோன் சந்திரர் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கல்யாணம் நடந்திடும் சீர்தனில். தப்பிதமில்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர் சர்க்கரை வெல்லம் தனிப்பலா சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எள்ளவள் நற்பொறி இனித்த பாகுடனே. பொங்கல் சாதம் பொறிகறி முதலாய் செங்கையினாலே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்து பேழை வைத்து பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகியே மந்தன் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துய தீர்ப்பாய் மதகரி சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓது. என் குருநாதன் இணையடி போற்றி கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்பொன் மகுடம் சேரன் சோழன் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் ஒன்று மன்னர் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகித் திருவதி அவள் புகழ் சிறந்த மானுடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம பாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தியிருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெண்கல முரசு வீதியில் கொட்டு தங்க நகரி தான் அலங்கரித்து முத்து தன்னை முசம்பரக் கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தார் உன் மகளுக்கென்றே பிரியமுடன் வெற்றிலை மடிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டு தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மனமகிழ வந்துமே கத்தோர் புலவர் கணக்கரை அழைத்து தென்பனையோலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். வாழை கமுகு மகமேருடனே சோலை இலையால் தோரணம் கட்டி மூத்தோர் வந்து மொழிகி வழித்து பார்க்கும் இடமெல்லாம் பால்தனை தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய கலத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விளக்கி நேரிய சம்பா அரிசியை நிறைத்து பாரிய வெல்லம் பாக்கு வெற்றிலை சீருடன் நெய்யும் தேங்காய் பழமும் வாரியே வைத்து வரிசை குறையாமல் முறைமையதாக முக்காலி மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிள்ளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் அழைத்து போன மச்சம் முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் தனை இட்டு குணமது சிகைக்காய் கூந்தலில் தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு மேளமுடனே வினாவியே வார்த்து சென்னல் சோற்றால் சீக்கினை கழித்து வண்ணப்பட்டு.
ஜோடி நல்ல ஜோடி இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. ஜோடி நல்ல ஜோடி இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. பாடி விளையாடி உள்ள சங்கதி எல்லாம் கூறு. பாடி விளையாடி உள்ள சங்கதி எல்லாம் கூறு.
நல்ல தவம் இருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி,
நல்ல தவம் இருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி.
இந்த குணவதிய கண்டுபிடிச்ச ராசா மகராசா.
முத்துமணி மாலை போல மோதி பார்க்க ஆசைதான், வெட்கமினி ஓட வேணும் விலகி தூரந்தான்.
பொட்டு வைத்த பூவை சூடி பார்த்து ஏங்கும் பாவைதான், தொட்டணைத்து தூக்கும் போது தீரும் பாரம்தான்.
காத்து வாக்கில் பூத்த வாசம் கன்னி வாசந்தான்.
நேத்து பூத்த பூ
கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது. பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது.
கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது.
கோலம் போட்டு பாடி பாடி தாளம் போடுது.
ராஜராஜனும் கை கோர்த்த ராணியாகணும்.
காதல் சாகரம் அதில் இன்பத்தோணி போக.